ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவி நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். 835வது நாமாவளி விவிக்தஸ்தா.
விஶ்ருங்கலா விவிக்தஸ்தா.
விவிக்தஸ்தா அப்படின்னா யாரும் இல்லாத இடத்துல தனியாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஔவையார் சொல்லுவா, இனிது இனிது ஏகாந்தம் இனிது. ஏகாந்தம்னா தனியாக இருக்குது. தனியாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்வாக மதிக்கத்தக்கவள் அம்பாள் அப்படின்னு அர்த்தம். சன்னியாசிகள் தனியாக இருக்கா, அதனால தான் சன்னியாசிக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லுவாள். அந்த ஸ்லோகத்துக்கு தனியன்னு சொல்லுவாள். தனி அப்படின்னா தனியாக இருப்பது, ஒருவனாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். அது சரி, அப்போ தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது உலகில் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டால், கர்ப்பஸ்தானத்தை தனியான்னு சொல்லுவாள். அருணகிரிநாதர் சொல்லுவார், பயந்த தனி வழிக்கே துணை முருகாவனும் நாமன். தனி வழின்னா என்ன அப்படின்னா மயானம். அந்த மயானத்தில் அம்பாள் இருக்கா. எந்த ஒரு அம்பாளானவள் ஜனங்களுடைய கர்ப்பஸ்தானத்தில் உள்ளுக்குள்ளே இருந்து அது உள்ளே இருக்கக்கூடிய கருவுக்கு சமஸ்த க்ஷேமத்தையும் சொல்கிறாளோ, அம்பாளுக்கே கர்ப்ப ரக்ஷாம்பிகான்னு பேர். அந்த கர்ப்பத்துக்கு உள்ளுக்குள்ளே போகிறாவ, அந்த கர்ப்பம் அந்த உள்ளுக்குள்ளே போகிறதுங்கிறது ஒரு ஆன்மாவுக்கு தான் அதில் வல்லமை இருக்குது. ஆனால் அம்பாள் அந்த கர்ப்பத்துக்குள்ளேயே இருப்பாள். கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிறதுனால தான் அந்த ஆன்மா தனக்கான உடலை மிக அழகாக செம்மைப்படுத்தி உருவாக்கி கொள்ளுகிறது. கருவுக்கு உள்ளே இருக்கும்போது குழந்தைக்கு ஞானம் இருக்குது. கருவுக்கு வெளில வந்தோன்னா பூர்வ ஜென்ம சம்ஸ்காரம்லாம் மறந்துடுமா. அம்பாள் கூடவே இருப்பாள் அந்த கருவுக்கு உள்ளே, இந்த விவிக்தஸ்தாங்கிற அம்பாள். அதே மாதிரி இறந்த பிறகு மயானத்தில் இருப்பாளாம் இந்த விவிக்தஸ்தாங்கிறவ. கருவுக்குள்ளேயும் உற்பத்தி ஆகிற இடத்துல இருக்கிறவ தான் அழியிற இடத்துலையும் இருக்கா. அழியிற இடத்துல இருந்தால் தான் ஆன்மாவை பிரித்து திருப்பி அதே உடம்பை உருவாக்கி கொடுக்குறா. அவ்வளோ சிறப்பு இந்த ஒரு நாமாவளிக்கு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மயானத்தில் காளி கதவை தர ஹரிச்சந்திரா வழியை விடு அப்படின்னு ஒரு நாமாவளி சொல்லுவாள், பேசுவாள். அது என்ன அர்த்தம்னா மயானத்தில் இருக்கான்னு அர்த்தம்.
யாரும் இல்லாத இடம், தான் தனியாக திகழ்ந்து உரைகிற இடம் விவிக்தஸ்தா அப்படின்னு இந்த இடத்துல மயானத்தை குறிச்சது. கருவுக்குள்ளேயும் இருக்கா. ரெண்டு இடத்துலையுமே இருந்து இங்கே உடலை கொடுத்து நன்மை செய்கிறா அந்த ஆன்மாவுக்கு. கருவுக்குள்ளே இருக்கக்கூடிய கருவுற்றவர்கள் பேச்சியம்மன், காட்டேரி, பெரிய நாயகி அப்படின்னு 3 சாமி இருக்குது. இந்த 3 சாமி சேர்ந்து சேர்ந்து இருக்கும். ஊர் பக்கம் ராக்காயி, எசக்கி ஏதோ பேர் சொல்லுவாள் இந்த கிராம தேவதை பேர். ஆனால் அதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரு உருவதற்கு அனுகிரகம் பண்ணுறது காட்டேரி. கரு உற்ற பிறகு அப்படியே அந்த கருவை வளர்த்து பக்குவமாக பிரசவம் வரைக்கும் உதவுறது அப்படிங்கிறது பேச்சியம்மன். அந்த அதுக்கப்புறம் பெற்று எடுத்து அந்த குழந்தைகள் நல்லபடியாக வளர்ந்து ஒரு பெரிய மனுஷனாக ஆகிற வரைக்கும் உதவி பண்ணுறது பெரிய நாயகி. இந்த மூணும் பார்த்திங்கன்னா சாஸ்தா கோயில்களில் இருக்கும், இல்லை தனி கோயில்களாகவும் இதுக்கெல்லாம் கோயிலில் கிராம தேவதைக்கு இதில் இடம் இருக்கும். இந்த கரு தொடர்பான 3 அம்பாளாக பிரிஞ்சு இருக்கிறவ தான் மயானத்தில் ஏகசக்தியாக ஒருமித்து இருக்கா. அந்த ஏகசக்தியாக இருக்கிறவ தான் விவேக் சஸ்தா. கருவில் அனுகிரகம் பண்ணும்போது 3 உருவாக இருக்கா. வெளியில் அதெல்லாம் சாமி கும்பிடுறோம் நம்ம. இந்த சாமிக்கு பூஜை பண்ணினால், அதாவது காட்டேரி, பேச்சியம்மன், பெரிய நாயகி, இந்த சாமியை பூஜை பண்ணுவாள். இருளன் காட்டேரின்னு சொல்லுவாள். இருளன்னு ஒரு சாமி இருக்குது, பெரியாண்டவர்னு சொல்லுவாள். இந்த பூஜையெல்லாம் தொன்மையாக இருக்கிற பூஜை. அது வந்து சரீரத்தை அப்படி பாதுகாத்து கொடுக்கும். ஒன்று குழந்தைய தரிக்கிற வரைக்கும் உதவி பண்ணும், ஒன்று குழந்தை கரு உருவாகி செம்மையாகிறதுக்கு உதவி பண்ணும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற அளவுக்கு கூடவே இருந்து உதவி பண்ணும். அவ்வளோ, அதுதான் பெரிய நாயகின்னு பேர். அப்போ அந்த மாதிரி 3 நிலையிலேயும் உதவி பண்ணக்கூடியவ அவளுக்கு பேர் தான் விவிக்தஸ்தா. அது சாஸ்திரம் பூர்வமாக சொல்கிறா, சேர்த்து கும்பிட்றது 3 சக்தி. அதே மாதிரி இங்கே ஏக சக்தியாக இருக்கும். மயானத்தில் வந்து காளி. அவள் என்ன பண்ணுறான்னா, இந்த உடம்பு தனியாக எடுத்து உயிர் தனியாக பிரித்து அவளுடைய பாவ புண்ணியத்தை திருப்பி வச்சு இந்த உடம்புல கட்டி அடுத்த பிறவியை செலுத்துறதுக்கோ இல்லை வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கோ இல்லை நரக நிவர்த்தியோ எது வேணாலும் பண்ணலாம். அம்பாளுடைய அனுகிரகம். மயானத்தில் இருக்காளாம் அவ. அந்த காளிக்கு பேர் விவிக்தஸ்தா. யாரும் இல்லாத யாரும் செல்ல முடியாத இடத்திலே தான் வாழக்கூடியவள். அந்த அந்த பிரேதத்து மேலேயே இருப்பாளாம். கருவுக்கு உள்ள சரீரத்தை கட்டி கொடுக்கும்போதும் அவள் தான் இருக்கா. சரீரத்தை விட்டு ஊர் மக்கள்லாம் விட்டுட்டு சொந்தக்காரா எல்லாருமே வெளியில் விட்டுட்டு போனதுக்கப்புறமும் அவள் தான் இருக்கா. இரண்டு நிலையிலேயும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தேவதை இந்த விவிக்தஸ்தா அப்படிங்கிற சாமி. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உயிர் நன்மை, மோட்சம், சொர்க்கம், நரக நிவர்த்தி அதெல்லாம் அபிராமிபட்டர் தெளிவாக சொல்லுவார். பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனியக்காவினில் தங்குவரே. இந்த இடத்துல ஆன்ம நன்மையை சொல்கிறார்.
அதே சரீர நன்மையை சொல்லும்போது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லெண்ணெய், இதெல்லாம் சரீரம் இருக்கும்போது அனுபவிக்கிறது. சரீர சௌக்கியத்தை சொல்லுவார். ஆத்ம சௌக்கியம் சரீர சௌக்கியம் ரெண்டுத்தையும் தரக்கூடிய ஒரே தேவதை இந்த விவிக்தஸ்தான். அந்த ஆத்மா சௌக்கியமாக இருக்கிறது குழந்தை இல்லாதவாளுக்கு இந்த கரு வந்து அடிக்கடி கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவாளுக்கு, சில பேர் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு, சில குழந்தைகள் பிறந்து அதுக்குள்ள கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொல்கிறாள். அந்த மாதிரி குழந்தையில ஏற்படக்கூடிய சமஸ்த வியாதியை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த மூன்று தேவதைகளையும் இந்த ஒரு நாமாவளியை சொல்லி பயன்பட்டால் சரீர சௌக்கியத்தை இதே கொடுத்துருவோம். அதே விவிக்தஸ்தா சன்னியாசியாக இருக்கிறவா மயானத்தில் உருவம் இல்லாமல் வழிபாடு பண்ணினால் ஆன்மாவை பிரித்து நரகத்துக்கு போகாமல் அம்பாளுடைய திருவடியில் கொண்டு போய் சேர்ப்பான். சன்னியாசி ஆத்ம உபாசனை பண்ணுறவா, கிரகஸ்தா சரீர உபாசனை பண்ணுறவன். சரீரத்தை போற்றி காணும். ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. இது இல்லாமல் அதை சொல்ல முடியாது, அது இல்லாமல் இதை சொல்ல முடியாது. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுள் ஈசன் கோயில் கொண்டான் அப்படின்னா இதுதான் சாமி இருக்கே அப்படின்னு தெரிஞ்சின்றதுனால உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன், இந்த உடம்பை நான் காப்பாற்றுறேன்னு சொல்கிறார். தனியாக உடல் வேறு உயிர் வேறாக பிரித்து பேசுகிறார் திருமந்திரத்தில். அற்புதமாக இருக்கும் அந்த விஷயம். அந்த மாதிரி சரீர சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியது விவிக்தஸ்தா. இந்த மூணு கிராம தேவதையாக இருந்து அதே விவிக்தஸ்தா மயானத்தில் இருந்து சன்னியாசிக்கு ஆத்ம விசாரத்தை கொடுத்து உடலை பிரித்து உயிர் தான் தனியாக ஆன்மான்னு தெரிஞ்சுக்க வச்சு அது மேலும் அடைய வேண்டிய பிறவிகளை தவிர்த்து மோட்சத்துக்கோ சொர்க்கத்துக்கோ நரக நிவர்த்தியோ தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. அதெல்லாம் ரொம்ப பெரிய லெவலுக்குலாம் எனக்கு வேண்டாம். ஏதோ குழந்தைகள் அவள் பிரச்சனை அது நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த மூணு சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னா, லோகத்தில் யார் இந்த நாமாவளி சொன்னாலும் சரி, இந்த விவிக்தஸ்தாங்கிற நாமாவளி எல்லாரும் சொல்லலாம். அப்படி சொன்னால் என்ன பயனுன்னா பய நிவர்த்தி. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு பயப்படுவா. புரியுதா உங்களுக்கு? என்ன அப்படின்னா, ரொம்ப வயசானவா எதிர்காலம் எப்படி போக போகிறது அப்படின்னு பயப்படுவா. சின்ன குழந்தைகள் யார் அதை அதட்டுறாலோ அதை பார்த்து அது பயப்படும். இரவு அச்சத்தை தரும். தனியாக இருக்கிறவாள் கூட தனியாக இருக்கிறதுன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த மாதிரி எந்த வகையில் பயம் இருந்தாலும் இரவச்சம்னு பேர். அச்சத்தை தெளிவாகலாம் சொல்கிறா. அந்த மாதிரி பய நிவர்த்தி இல்லாமல், பய நிவர்த்தி அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட மாட்டான். ஒரு தைரியம் ஒரு துணிச்சலை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி அஸ்து.